ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டூ வீக்ஸ் முன்னாடி ஒரு புறா வாங்கியிருந்தோம். ஸோ அந்த புறா பார்த்திங்கன்னா இப்போ எக் வச்சுருக்கு. ஸோ அந்த அந்த வீடியோ தான் இது. ஆக்சுவலாக நான் பெருசாலாம் செட் பண்ணல. எனக்கு அந்த அண்ணா ஒன்று சொன்னாருன்னு சொல்லி ஜஸ்ட்டு இந்த அது பேர் என்ன, ட்ரே மட்டும்தான் எடுத்து வச்சேன். ஸோ அந்த ட்ரேயில் செட் ஆகி இப்போது எக் வச்சுருக்கு. எவ்வளோ எக் வச்சுருக்குன்னு தெரில, பட் எக் வச்சுருக்கு தெரிஞ்சு எனக்கு லைட்டாக. ஸோ அந்த போய் அந்த வீடியோ எடுக்கிறேன். இப்போ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, பட் உங்களுக்காக அவர் போய் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள் எவ்வளோ எக் வச்சுருக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் அதில் காட்டுறேன். வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த புறா பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெயில் அமைதியாக உட்காந்துருக்கு. எனக்கு ஒரே ஒரு முட்டை மட்டும் தான் இப்போ தெரிஞ்சுது. நானும் ரொம்பவே எட்டி பார்த்தேன், ஒரே ஒரு முட்டை தான் எனக்கு தெரிஞ்சுது. சரி பக்கத்தில் போய் பிடிக்கலான்னு பார்த்தா அது டிஸ்டர்ப் பண்ண வேண்டாங்கிற ஒரு தோணல் இருக்குது. ஆனால் இது ஒரு முட்டை மட்டும் வச்சுருக்காது. ஏன்னா முட்டை ஒரு பக்கம் இருக்குது, அது வேறு பக்கத்தில் அடைய இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது இன்னொரு முட்டையும் வச்சுருக்குன்னு தான் நினைக்கிறேன். நம்ம செக் பண்ணி தான் நல்லாவே செக் பண்ணி பார்ப்போம். எனக்கு லைட்டாக இன்னொரு முட்டையும் தெரியுது. ஏன்னா ரெண்டு முட்டை டோட்டலாக வச்சுருக்கு போல். இப்போ வரைக்கும் நான் இதுக்கு கம்பு மட்டும் தான் கொடுத்துட்ருக்கேன். இதை தாண்டி இதுக்கு நீ சோளம், கோதுமை, அந்த பொட்டுக்கடலை இந்த மாதிரியெல்லாம் ஹெல்த்தி ஃபுட்டெல்லாம் இனிமேல் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் சிக்ஸு வளரும்போது சிக்ஸும் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த முட்டை கரு பிடிக்குமா என்னங்கிறதெல்லாம் நம்ம இனி ஃப்யூச்சரில் பார்த்தா தான் தெரியும். இப்போதைக்கு நம்ம வாங்கிட்டு வந்து பதினஞ்சு நாளில் முட்டை வச்சதே பெரிய சந்தோஷம். ஸோ நல்லா பேரா செட் ஆகி முட்டை வச்சு நல்லா குஞ்சு வந்தால் போதும் எனக்கு, அவ்வளோதான். அதுதான் என்னோடய ஆசையும் கூட. ஸோ கண்டினியூஸாக நம்ம சேனலை பார்த்துக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும், நம்மளோட அடுத்தடுத்த பெட்டு நான் அடுத்த ஃப்யூச்சரில் நிறைய பெட்டு வாங்க போகிறோம். ஸோ அப்டேட் கண்டினியூஸாக பாருங்கள். Thanks for வாட்சிங்.